மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து அவதூறாக பேசிய பாஜக நிர்வாகியும் நடிகையுமான குஷ்புவுக்கு எதிராக மேலும் ஒரு புகார் அளிக்கப்பட்டுள்ளது. குஷ்புவின் இழிவான பேச்சை கண்டித்து ஐந்தாவது நாளாக மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலும் பெண்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை டாடாபாத் பவர் ஹவுஸில் திமுக மகளிர் அணியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குஷ்புவை கண்டித்து காலணி மற்றும் துடைப்பத்தால் அவரது புகைப்படத்தை அடித்தும் தீயிட்டு கொளுத்தியும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். நாவடக்கம் தேவை என்று பேசிய பெண்கள் குஷ்பு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். தொடர்ந்து காட்டூரில் உள்ள மகளிர் காவல் நிலையத்தில் குஷ்பு மீது நடவடிக்கை எடுக்க கோரி திமுக மகளிர் அணி அமைப்பாளர் அன்னம்மாள் புகார் அளித்தார்.
கொச்சைப்படுத்திய குஷ்புவை கண்டிக்கிறோம். மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். உரிமை தொகை பிச்சை என்று சொன்ன குஷ்புவே மன்னிப்பு கேள்.
இனிமேல் குஷ்பு உங்களை ஒன்று சொல்லிக்கிட்டேன், நீங்கள் எந்த வழியில் வேணாலும் சம்பாரிச்சு போங்க. எங்கள் தங்க தலைவர் கொடுத்த இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையை இன்னையோட மன்னிப்பு கேட்டு இதை நீங்கள் வாபஸ் பெறணும்னு கேட்டு இந்த வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். நாங்கள் பெண்களை எடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வீடு வீடாக போய் கேட்டு பாருங்கள், வீட்டு வேலை போகிற பெண்களை கேட்டு பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் அந்த காட்டு வேலைக்கு போகிறவங்க இன்றைக்கி சொல்கிறாங்களே, அவங்க என்னைக்காச்சும் பஸ்ஸில் போய் பார்த்துருக்காங்களா? அந்த 1000 ரூபாய் எவ்வளோ மகத்துவம் வாய்ந்தது தெரியுமா?
பொன்னேரி திமுக மகளிர் அணியினர் குஷ்புவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். குஷ்புவின் படத்தை காலணியால் அடித்தும் கிழித்தும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ஏற்கனவே குஷ்பு மீது உரிய நடவடிக்கை எடுக்க பவானி நகராட்சி தலைவர் சிந்துரி புகார் அளித்துள்ள நிலையில் கோவையிலும் குஷ்புவுக்கு எதிராக புகார் அளிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியில் திமுக மகளிர் அணியினர் குஷ்புவை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். துடைப்பம் காலணியால் அடித்தும் குஷ்புவின் படத்தை கிழித்தும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. மகளுக்கு தந்தை கொடுப்பது போல் அரசு வழங்கும் உரிமை தொகையை கொச்சைப்படுத்துவதா என கொதித்தெழுந்த பெண்கள் குஷ்பு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கும் வரை போராட்டம் ஓயாது என்று தெரிவித்தனர்.
கண்டிக்கிறோம். நடிகை
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.